ஹாய் கிட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் இயல் ஒன்று விருந்தோம்பல், இது ஒரு கவிதை பேழை. ஸோ இதோட மதிப்பீடு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். மதிப்பீடு: சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மரம் வளர்த்தால் மாரி பெறலாம். மாரிங்கிறது மழை. நீருலையில் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நீர் ப்ளஸ் உலையில். ஓகே, ஈங்கிறது தான் கரெக்ட் ஆன்சர். மாரி ப்ளஸ் ஒன்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் மாரி ஒன்று. ஸோ ஆ. குருவினா பாரி மகளிரின் பெயர்களை எழுதுக. பேஜ் நம்பர் டூ இங்கே இருக்கு பாருங்க. அங்கவை சங்கவை. ஓகே, அங்கவை சங்கவைங்கிறது தான் பாரி மகளிரின் பெயர்கள். அப்போது அங்கவை சங்கவைன்னு எழுதிட்டு என்போர் பாரியின் மகள்கள் ஆவார். ஸோ அந்த மாதிரி நீங்கள் சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணிக்கோங்க. பொருள் ஏதும் இல்லாத வீடுகளே இல்லை எவ்வாறு? ஸோ அதே பத்தியில் இருக்குது பாருங்கள், பேஜ் நம்பர் டூ. பாரி மகளிர் உலை நீரில் பொன்னிட்டு தந்தனர், அதனால் பொருள் ஏதும் இல்லாத வீடுகளே. ஸோ வீடுங்கிறது வீடுகளேன்னு சேஞ்ச் பண்ணிக்கோங்க. வீடுகளே இல்லை என அறியலாம். இதுதான் செகண்ட் ஆன்சர். பாரி மகளிர் உலை நீரில் பொன்னிட்டு தந்தனர். ஸோ இது எடுத்துருங்க. அவர்களுக்கு தந்தனருங்கிறது வெறும் தந்தனர் மட்டும் எழுதிட்டு அதனால் பொருள் ஏதும் இல்லாத வீடுகளே இல்லை என்று அறியலாம். சிந்தனை வினா: தமிழர்களின் பிற பண்பாட்டு கூறுகளை எழுதுக.
ஒழுக்கம், சிறந்த கல்வியைப் பெறுதல், பெற்றோரை மதித்தல், நன்றியுணர்வுடன் இருத்தல், ஈகைக் குணம், விருந்தோம்பல், முன்னோர் கூறியவற்றைப் பின்பற்றுதல், மேலை நாட்டு உணவைத் தவிர்த்து நம் பாரம்பரிய உணவை உண்ணுதல், உடலை மறைக்கும் ஆடை அணிதல், உறவினர்களைப் பேணிப் பாதுகாத்தல், நாட்டுப்பற்றுடன் மொழிப்பற்றுடனும் இருத்தல்.